என்ன ஆத்துல கல்யாண களை கட்டுறதா?
ஆமா, சஷ்டியப்த பூர்த்தி வரதே.
அம்மா எங்க நீலு இல்லையா?
அவர் ஆபீஸ் போயிருக்காரு, வந்துருவார்.
நாம அவ ரெண்டு பேரையும் சேர்ந்து தானே வர சொன்னோம். பாருங்க எப்படி தனியா வந்திருக்கான்னு.
பரவாயில்ல விடு, இவதான் இன்சார்ஜ். முதல்ல அவளுக்கு கொடு.
இந்தா, முதல் பத்திரிக்கைய உனக்கு தான்
காட்டணும்னு நினைச்சோம், சந்தோஷம்.
உட்காரு உட்காரு.
ம், உட்கார்ந்து பாரு.
நீதான் இந்த சஷ்டியப்த பூர்த்தி எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யணும்.
பண்ணிட்டா போறது, நோக்கு செய்யாமலா?
ஆக்சுவலா அசோக் தான் எல்லாம் செய்யணும். என்னால அவனை கம்பல் பண்ண முடியல. அதனால நீ தாண்டி எல்லாம் செய்யணும்.
சமையல் யாரு? வழக்கம் போல அன்பு சுந்தரமூர்த்தி தானே.
வேற யாரு நம்ம மாத்து பங்கனுக்குலாம் அவர் தானே பண்ணிட்டு இருக்கார்.
சரி, ஃபங்க்ஷனுக்கு என்னெல்லாம் மெனு போடலாம் சொல்லு.
காலம்பரை மத்தியானம் சாயந்தரம் எத்தனை பேர் வரப்போறான்னு லிஸ்ட் போட்டு கொடுத்தாருன்னா நான் ரெண்டு மெனு கொடுத்துருவேன்.
நைட்டு டின்னரையும் சேர்த்துக்கோடி. ஏன்னா சொந்தக்காரெல்லாம் ஊர்ல இருந்து வருவாளே, அவ ராத்திரி தங்கிட்டு காலம்பரை தான் போவா. ஒரு முன்னூறு பேருக்கு சொல்லிடேன்.
சரி, நான் என்னன்னு மெனு சொல்லிடுறேன். காலம்பரை பிரேக்ஃபாஸ்டுக்கு இட்லி, வடை, பொங்கல், கொஜ்ஜு, அப்புறம் ஒரு சின்ன தோசை, வெங்காயம் இல்லாம.
ஐயோ, தோசை எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாளே, ஏன்னா?
ஏமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் கட் பண்ற.
அன்பு சுந்தரமூர்த்தி அதை ஒன்னதான் நல்லா பண்ணுவார்.
இல்ல இல்ல, இதெல்லாம் ஐதீகம்னு சொல்லுவாளே, வேண்டாமேன்னு நினைச்சேன்.
வேண்டான்னு விட்டுருவோம். சேவை குருமா, அப்புறம் காஃபி, ஓவல் இல்லைன்னா ஹார்லிக்ஸ்,
ம். ஏய் ஸ்வீட் எல்லாம் விட்டுட்டியே.
காசி அல்வா, ஜிலேபி.
ஆ,
ரெண்டுத்துல எது வேணும்?
ஓ, ரெண்டுத்துல எது வேணுமா? காசி அல்வாவே போடு, இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அத போட்டுரும்.
வசு, நாதனுக்கு நீ தானடி காசி அல்வா.
என்னம்மா முகஸ்துதி பண்றா பாரு.
ஆ, பாராட்டு. இதெல்லாம் மோஸ்துதே எடுத்துட்டா எப்படி?
சரி சரி, நான் ஒண்ணும் சொல்லல.
மத்தியானம் லஞ்சுக்கு பால் போலி, தேங்காய் சாதம், வெஜிடபிள் புலாவ், ஆனியன் ரைத்தா, அவியல், உருளைக்கிழங்கு பொடிமாஸ் கண்டிப்பா உண்டு.
ஆ, பருப்புஸ்லி மோர் குழம்பு ஓகே.
அப்புறம் அடப்பிரதமன். இதுல அன்பு சுந்தரமூர்த்தி ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் ஆக்கும். இதுக்குன்னே கேரளா போய் கத்துட்டு வந்திருக்காருன்னா பாத்துக்கோயேன். அது பண்றதுக்கு நாலு மணி நேரம் ஆகும்.
ஓ,
அது செரிக்கிறதுக்கு எவ்வளவு மணிக்கூர் ஆகும் சொன்னா?
அத நீங்க தான் சொல்லணும். அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்க போறது நீங்க தான். அது செரிச்சதா இல்லையா நீங்க தான் சொல்லணும்.
வேண்டாம் வேண்டாம், நான் கேட்கவே இல்லை கேட்கவே இல்லை.
சும்மா இருங்களேண்ணா. ஆமா, பிசிபேலாபாத் பகாலாபாத்லாம் இருக்கணும்.
எல்லா பாத்தும் இருக்கு.
அதுல நிறைய முந்திரி திராட்சை எல்லாம் போட சொல்லுடி.
வேண்டாம், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆயிடும், பாத்துக்கோ.
பரவாயில்லடி, ஒரு நாள் தானே.
சரி சரி, சாப்பாட்டுக்கு அப்புறம் ஐஸ்கிரீம், பீடா, ஸ்வீட்டு இத்தியாதி.
அது என்ன இத்தியாதி?
ஐயோ சும்மா இருங்களேண்ணா. இத்தியாதி இத்தியாதினா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாளோனோ, அதையே இவர் தமிழ்ல சொல்றாரு, அவ்வளவுதான்.
இத்தியாதியா? அதையும் அன்பு சுந்தரமூர்த்தி சொன்னா அதையும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டமா போட்டுருவார்.
ஐயோ வேண்டாம், நான் தெரியாம சொல்லிட்டேன், வேணாம். அப்புறம் பர்வதம், அவரோட சமையல் ஊர்லயே ஃபேமஸ்.
ம்
அவன் சாப்பாட்டுக்குன்னே பல பேர் வருவா. அதனால எல்லாம் நல்லா அம்சமா இருக்கணும். நீ நீலும் தான் பக்கத்துல இருந்து பாக்கணும், சரியா?
ம் அதெல்லாம் அவருக்கு சொல்லவே வேண்டாம், ஜமாச்சிடுவார். நம்ம அசோக்கோட பூணூல் கல்யாணத்துல பாக்கல, தடபடலாம் பண்ணல.
நம்மாத்து பூணல் கல்யாணத்துல சாப்பிட்டுதானே லைன் ஈஸ்வரன் அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு இவரை புக் பண்ணார். ஏன்னா
ஆமாமா, ஆனா ஒண்ணு கவனிச்சே வசு, இத்தனை பேருக்கு சமைச்சு போறாரு, ஆனா ஒரு நாள் கூட பந்தியில உட்கார்ந்து அந்த மனுஷன் சாப்பிட்டதை நான் பார்த்ததே இல்ல.
ஆயிரம் கல்யாணத்துக்கு அவர் சமைச்சாலும் கடைசியா அவர் ஆத்துக்கு போய் ஒய்ஃபு கையால தான் சாப்பிடுவாராம். அப்படி ஒரு பிரின்சிபல் வச்சுட்டு இருக்காரு.
கிளவர் மேன், அவர் தப்பிச்சுக்கிறார், நம்ம எல்லாம் மாட்டிக்கிறோம்.
இந்தா.
என்ன மண்ணி அப்படி பாக்குறேன்?
நேக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணுமே.
சொல்லுங்க.
நேக்கு அர்ஜென்டா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் வேணுமே.
அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க மண்ணி போவேன்?
உன் அக்கவுண்ட்ல இருந்து எடுத்து கொடு.
பணம் போடாம அக்கவுண்ட் ஓபன் பண்ண முடியுமா மண்ணி? நீங்க தான் பேங்கர் ஆச்சே, சொல்லுங்க.
அப்போ அக்கவுண்ட் இல்லாதவாளுக்கு பாஸ்புக் மட்டும் எப்படி? அஸ் ஏ பேங்கரா கேக்குறேன்.
இது இது எப்படி உங்க கையில?
வீட்டை சுத்தம் பண்றச்ச இந்த அசுத்தத்தை கண்டுபிடிச்சேன்.
இது அசுத்தம் நீங்க எப்படி சொல்றீங்க?
ஒரு வேலை வெட்டிக்கும் போகாத உனக்கு ஏது இவ்ளோ பணம்? அப்போது அசுத்தமான பணம் தானே?
கேக்குறல்ல, சொல்லு. வாய மூடின்னு இருக்க. இத்தனை பணம் ஏது உனக்கு?
கேள்வி கேட்கிறாள் வாயை திறந்து பதில் சொல்லேன்டா. வாயில என்ன குழக்கட்டையா வச்சிருக்க?
அப்பா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், இதை நான் திருடல.
அப்போ இந்த ஏர்னிங்ஸ்க்கு சோர்ஸ் இல்லைங்கிறியா?
ஷேர்ல சம்பாரிச்சது.
எவ்வளவு நாளா இதை பண்ற?
ஒரு வருஷமா பண்றேன்.
இப்படி பணம் சம்பாதிக்கிறத அப்பா கிட்டயோ அண்ணா கிட்டயோ ஒரு வார்த்தை சொன்னியா?
இப்படி திருட்டுத்தனமா பணத்தை சேர்த்து ரகசியமா பேங்க்ல போட்டு வச்சா என்ன அர்த்தம்?
மன்னி, திருட்டுத்தனமா சேர்த்தன்னு சொல்லாதீங்க. Take back your words.
வேற எப்படி சொல்றது?
என் சம்பாத்தியம் பூரா உங்களுக்கு கணக்கு ஒப்பிக்கணுமா?
ஒப்பிக்கணும், ஒப்பிக்கணும்டா. இது கூட்டு குடும்பம். ஏன் வருமானம், இவா வருமானம், அப்பாவுடைய வரும்படி எல்லாத்தையும் வச்சுதான் அந்த குடும்பம் ஓடுறது. அப்படி இருக்கிறச்ச நீ எதுலயுமே பட்டுக்காம உன் தனி அக்கௌண்ட்ல பணம் போட்டுக்கிட்டு யாராவது கேட்டா மூச்சு விடாம இருந்தா என்னடா அர்த்தம்? நீங்க கேளுங்கப்பா.
நானும் இவரும் எங்களை பார்த்துட்டு போக தெரியாதா? நீ சீக்கிரட்டா உன் ஃபியூச்சருக்கு சேமிப்ப, ஆனா எங்க பணத்திலேயே உட்கார்ந்து சாப்பிட்டு இருப்ப. எங்க நெத்தியில என்ன இழிச்ச வாயின்னு எழுதி ஒட்டியிருக்கா?
இந்த பாருங்க, உங்களுக்கு யாருக்கும் தெரியாம இந்த பணத்தை சேர்த்து தானே வச்சிருக்கேன், செலவழிக்கலையே. அதுக்கே எப்படி கத்துறேன்? இனிமேல் இந்த ஆத்துல வெறுமனே உட்காந்து சாப்பிட்டா என்னன்னு கேளுங்க. என் பங்குக்கு எவ்வளவு பணம் தரணும் கணக்கு போட்டு சொல்லுங்க. விட்டேறிற.
கேட்டடா உங்க ஆசை தம்பி பேசுறத கேட்டடா? தான் பங்கு விட்டு எறியறானா? ம், இவனை படிக்க வச்சேன், ஆளாக்கினேன், எல்லாம் பண்ணேன். காரியம் ஆற வரைக்கும் அண்ணாமனின்னு உமக்கு ஆடியே சுத்திட்டு இருந்தான். இப்ப தலையெடுத்ததும் அவன் வாயிலிருந்து வர வார்த்தையை கவனிச்சேடா? காஃபி ஆறுறது, எடுத்து குடி.
இத பாருப்பா, நாங்க ஒன்னும் பிரதி உபகாரம் பார்த்து எந்த காரியத்தையும் பண்ணல. இருந்தாலும் கொஞ்சம் மதிப்பு, வீட்டுக்கு பெரிய வாங்குற மரியாதை, வீட்டுக்கு மூத்தவருங்கிற கௌரவ, இதெல்லாம் குடுக்கலாம் இல்லையா? பாருங்க பாருங்க, பாஸ்புக் எவ்வளவு அலட்சியமா போட்டு வச்சிருக்கான் பாத்தேடா. இத பாருடா, இத காணும்னா நான் தான் நோக்க தேடி தரணும், பத்திரமா வச்சுக்கோ. ஆனா ஒண்ணுன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில அசட்டு பட்டம் வாங்கிக்கிறது யாரு தெரியுமோ? வீட்டுக்கு மூத்ததுகள் தான். சரி, உங்களுக்கு ஆபீஸ்க்கு நாழியாருது, நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க. நீங்க கிளம்புங்க.
அண்ணி சாரி.
உன் சாரியே நீயே வச்சுக்கோ, காஃபிய குடி.
ரொம்ப நேரம் ஆச்சாப்பா வந்து?
இல்லம்மா.
வாங்கோ.
ம், தட்டு எடுத்துக்கோ, தட்டு எடுத்துக்கோ.
வாங்கப்பா.
வாடா, எப்ப வந்த?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான்.
வசு, நீங்க ரெண்டு
ம்,
இத்தனை நாளா அவாத்துல பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் போன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்லையா?
நாதன் என்ன கூப்பிடாம இருப்பாரா? போன்லயே கூப்பிட்டார். மரியாதை தெரிஞ்ச மனுஷனாச்சே.
எல்லாம் மேலுக்காக என்ன? அப்படி பார்த்தா இந்த சஷ்டப்த பூர்த்தியே உங்களை வச்சுதானே அவர் பண்ண வைக்கணும். பண்ணாரா? அந்த இடத்துல உங்களை விட்டு கொடுத்துட்டாரா இல்லையா?
நாதனுக்கு நான் தான் பண்ணி வைக்கணுங்கிற ஆசை. மாமியும் வேண்டாம் வெறுப்பா அதை ஒத்துக்கிறவதான். இப்ப போக வேண்டியதான்.
இத்தனை நாளா அவாத்துல பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் போன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்லையா?
நாதன் என்ன கூப்பிடாம இருப்பாரா? போன்லயே கூப்பிட்டார். மரியாதை தெரிஞ்ச மனுஷனாச்சே.
எல்லாம் மேலுக்காக என்ன? அப்படி பார்த்தா இந்த சஷ்டப்த பூர்த்தியே உங்களை வச்சுதானே அவர் பண்ண வைக்கணும். பண்ணாரா? அந்த இடத்துல உங்களை விட்டு கொடுத்துட்டாரா இல்லையா?
நினைக்காம நம்மள மதிச்சு பத்திரிக்கை அனுப்புனால அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
இப்ப என்ன, உங்க புரோகிதத்துக்கு எங்களால பங்கு வந்துட்டு தூங்குறீங்களா?
எந்த ஒரு செய்கையும் சங்கிலி தொடர் மாதிரி பல விளைவுகளை ஏற்படுத்திண்டே போறது, சின்னதும் பெருசுமா. இதத்தான் கர்மாங்கிறோம்.
பின்னையே இத பண்ணி வைக்க உங்களை கூப்பிடல?
அதுக்கு காரணம் அவ இல்ல, நீங்க ரெண்டு பேரும் தான்.
நாங்களா?
பின்ன இல்லையா? இத்தனை நடந்ததுக்கு அப்புறம் அவாத்து பூஜைக்கு போக வேண்டாம்னு என்ன பிரெயின் வாஷ் பண்ணது நீங்க தானே. அத அவள்கிட்ட சொல்லிட்டு நானும் நின்னுட்டேன். நாம கூப்பிட்டாலும் சாம்.
தேர்தல்ல நின்னு பிரசிடென்ட் ஆயிருக்கா.
ஓ, அவர்தான் அமெரிக்க பிரசிடென்ட் ஜிம் கார்டரா?
ஆமாம்பா. உங்க கர்ம தியரி படி யோசிச்சா கார்டர் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு மூல காரணம் அந்த மரவெட்டு தானே?
நினைக்காம நம்மள மதிச்சு பத்திரிக்கை அனுப்புனால அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
இப்ப என்ன உங்க புரோகிதத்துக்கு எங்களால பங்கு வந்துடுத்துங்கிறீளா?
எந்த ஒரு செய்கையும் சங்கிலி தொடர் மாதிரி பல விளைவுகளை ஏற்படுத்திண்டே போறது, சின்னதும் பெருசுமா. இதத்தான் கர்மாங்கிறோம்.
நடக்கும். அதனுடைய விளைவு நல்லதோ கெடுதலோ நமக்கு வரும். அப்படி தொடர் நிகழ்ச்சின்றாரு, சங்கிலி தொடர்னு. இப்ப நம்ம பாலிடிக்ஸ்லயே கூட இதுக்கு ஒண்ணு இருக்கு உதாரணம். சந்திரசேகர் கவர்மெண்ட் வந்தது, Chandrasekhar prime minister, Rajiv Gandhi support.
அந்த மரத்தை புடிச்சு உலுக்க மரத்து மேல இருந்த மரவெட்ட ஜிம் குவார்டர் சட்டை மேல விழுந்து அசிங்கப்படுத்திடுது. காற்று அதை கழுவ பக்கத்து ஷாப்புக்கு போக அங்க இருந்தவன் அவருக்கு நண்பனாகி இவரை என்கரேஜ் பண்ண தேர்தல்ல நின்னு பிரசிடென்ட் ஆயிருக்கா.
ஓ, அவர்தான் அமெரிக்க பிரசிடென்ட் ஜிம் கார்டரா?
ஆமாம்பா, உங்க கர்ம தியரி படி யோசிச்சா கார்டர் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு மூல காரணம் அந்த மரவெட்டு தானே?
இல்ல, அந்த மரத்தை உலுக்கின வேண்டி.
அவனை யார் என்ன வேலைக்காக அந்த இடத்துக்கு அனுப்புனாலோ அவனா கூட இருக்கலாம். யார் கண்டது? அது கண்ணுக்கு புலப்படாத ஒரு
அது உடனே சந்திரசேகர் சீரியஸா எடுத்துக்கல, பேசி விட்டுட்டாருன்றதுனால ராஜீவ்காந்திக்கு வருத்தம் வந்தது. இது பெருசா ப்ளோ அப் ஆச்சு. ராஜீவ் நடக்கும், அதனுடைய விளைவு நல்லதோ கெடுதலோ நமக்கு வரும். அப்படி தொடர் நிகழ்ச்சின்றாரு, சங்கிலி தொடர்னு. இப்ப நம்ம பாலிடிக்ஸ்லயே கூட இதுக்கு ஒண்ணு இருக்கு உதாரணம். சந்திரசேகர் கவர்மெண்ட் வந்தது, Chandrasekhar prime minister, Rajiv Gandhi support பண்ணார் காங்கிரஸ். அப்போ ஹரியானால ஒரு இன்சிடென்ட், ஹரியானா போலீஸ், டெல்லி ஹரியானா எல்லாம் பக்கத்துல பக்கத்துல, சௌட்டாலா சீஃப் மினிஸ்டர், அவர் ராஜீவ் காந்தியை வாட்ச் பண்றதுக்கு போலீஸ் பண்ண வச்சார் அப்படின்னு ஒரு இது வந்து கம்ப்ளைண்ட். அங்கேருந்து ஆரம்பிக்கணும் நீங்க, எப்படி வருது நிகழ்ச்சிகள் ஒண்ணு மேல ஒண்ணு. ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டதுனால சிம்பத்தி ஓட்டு அதிகமாகி ஃபர்ஸ்ட் பேஸோட செகண்ட் பேஸ்ல காங்கிரஸுக்கு நிறைய இடம் கிடைச்சது, வெற்றி. அது உடனே சந்திரசேகர் சீரியஸா எடுத்துக்கல, பேசி விட்டுட்டாருன்றதுனால ராஜீவ்காந்திக்கு வருத்தம் வந்தது. இது பெருசா ப்ளோ அப் ஆச்சு. ராஜீவ்காந்தி சப்போர்ட் விட்ரா பண்ணார். சந்திரசேகர் கவர்மெண்ட் விழுந்தது. சந்திரசேகர் கவர்மெண்ட் விழுந்ததுனால இப்ப ஹரியானா போலீஸ்னால ராஜீவ்காந்தி விட்ரா பண்ணார், ராஜீவ்காந்தி விட்ரா பண்ணதுனால கவர்மெண்ட் விழுந்தது. சந்திரசேகர் கவர்மெண்ட் விழுந்ததுனால எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷன் வந்தப்புறம் ஸ்ரீலங்கால இந்த விடுதலை புலிகள் ராஜீவ்காந்தி திரும்பி பிரைம் மினிஸ்டரா வந்துட்டார்னால் நமக்கு கெடுதல், அதனால ராஜீவ்காந்தி தீர்த்து கட்டணும்னு அவங்க பிளான் பண்ணாங்க. So half way through the campaign Rajiv Gandhi கொலை செய்யப்பட்டார். இது பாத்தீங்கன்னா இது இப்படி இந்த மாதிரி நீதி வருது.
நாளை வருவது.
நீங்க அந்த வசுமாமிய பாத்திருக்கேளோ? ஊர்வலம் போற அம்மன் மாதிரி உடம்பு பூரா நகை.
முழு மனசோட அதை அவளுக்கு பிரசன்ட் பண்ண.
பண்ணி வைக்க கூப்பிடாட்டாலும் பத்திரிக்கை அமிச்சா என்ன குறைஞ்சா போயிட போறா?
அப்போ ரெண்டு நாள் சஷ்டத்தை பூர்த்தியை ஒரு நாள்ல பண்ண என்ன?
ஆத்மசாந்தி ஸ்கீம், விஸ்ராந்தி ஸ்கீம், தம்பதி தாரா ஸ்கீம்னு தெரியாதா நேக்கு? எத்தனை வருஷமா உங்களை நான் பாத்துட்டு இருக்கேன்.
யமதர்மன் பாசக்கயிறை வீசுறான். சிவனுக்கு கோவம் வந்துடுது, அவரே வெளிப்படுறார் சிவலிங்கத்துல இருந்து.